ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், அபிஷேகம் பண்ணப்பட்டோம், பெற்றோம், திருவிருந்து எடுத்தோம், சபையில் அங்கத்தினா இருந்தோம். சில சமயத்தில் வனாந்திரத்தில் நிரந்தரமான குடியிருப்பு கொள்ளுகிற விசுவாசிகளாக சில பேர் மாறிவிடுவாங்க. ஏன்? குணாதிசயம் சரியில்லை. உங்கள் வஸ்திரமோ உங்கள் பொண்ணு ஆபரணமோ பிரச்சனை இல்லை, உங்களுக்கு குணாதிசயம் சரியில்லை. பழைய சுபாவ கிளைகளோடு உள்ளே வருவீர்கள் என்றால் உங்கள் வளர்ச்சி நீங்களே மட்டுப்படுத்தி விடுகிறீர்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக இது நம்ம என்ன செய்கிறதுனா, கண்கள் திறக்கப்படுகிறது, தேவனுடைய நீரூற்று வருகிறது, பரிசுத்தாவி பெறுகிற விசுவாசி ஒப்பனையாக இருக்கிறாங்க. வனாந்தரத்தில் யாருமே இல்லை, எழுந்திருந்து தேவன் மட்டும்தான். நீரே என் தேவன், நீர் என்னை காண்கிற தேவன், என் கண்ணீரை கண்ட தேவன், என்ன என் பிள்ளையை காப்பாற்றின தேவன், எப்படியெல்லாம் வர்ணிக்குது நம்ம. துதிப்பான், ஜெபிப்பான், ஸ்தோத்திரிப்பாங்க, 1000 மடங்கு ஆசீர்வாதத்துக்கு என்னென்னமோ செய்வாங்க. கடைசியில் நிற்க வேண்டிய இடத்துல கர்த்தருக்காக நிற்காமல் போயிடுவாங்க விசுவாசிகள். திருமண நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க. மூல காரியத்தில் குடியிருப்பு காணாமல் போயிடுவாங்க, திருமணம் காணாமல் போயிடுவாங்க. மூல காரியம், மங்களகரமான காரியம், சுப காரியங்களில் சபையில் இவர்கள் காணப்பட மாட்டாங்க. அந்த இடத்துல இவர்களுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல காணப்படுவாங்க. தேவ நாமம் இருக்கும். இந்த தனிப்பட்ட ஜனத்திற்கு யார் ஆசீர்வாதம்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துக்கு இவர்கள் புறமுதுக காட்டுவாங்க, இன்முகத்தை வேற எங்கேயோ காட்டுவாங்க. இதுதான் விஷயம். ஆகாருக்கு ஒப்பாய் சொல்லப்படுதுக்கான காரணம் என்ன? இதுதான். திருமணம் எங்கே போய் செய்கிறா? எகிப்து தேசத்தால் ஆகிய ஒருத்தியை பார்த்து திருமணம் செய்கிறான். ஆண்டவர் இடத்துல வாங்கி சாப்பிட்டது இது என்ன? ஆண்டவருடைய மனுஷனோடு பயணப்பட்ட நாட்கள் எத்தனை வருடங்கள்? ஆண்டவருடைய மனுஷனுடைய வித்து தானே இந்த பிள்ளை, தீர்க்கதரிசன வித்து தானே இஸ்மவேல். ஒரு வைராக்கியம் வந்து விடுகிறது, நானா நீயா என்பதை போல. ஏன் உங்கள் தேவைக்கு என்னை பயன்படுத்தினீங்க, இப்போ என்னை துரத்தி விட்டீங்க, இது என்ன நியாயம்? என் பிள்ளைக்கு சேஷ்ட புத்திரபாகம் வரணும், அதுவும் கொடுக்கல. ஆமாம், அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. நீ சேஷ்ட புத்திர பாகத்துக்கு நீ அந்த இடத்துல இருக்கணும் இல்லையா? அந்த இடத்துல இருக்கணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யக்கூடாது அதை செய்யாமல் இருக்கணும். எல்லாமும் செய்வேன், எனக்கு எல்லாமும் வேணும்னு சொன்னால் அது சரிப்பட்டு வராது. தேவனுடைய பார்வையில் சொல்கிறேன். எப்பொழுது துரத்தி அடிக்கப்பட்டாலோ அப்போது வந்து தெரியல, வனாந்தரத்தில் எகிப்து தேசத்தினுடைய தெய்வத்தை கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா? அப்போ யெகோவா தான் தேவை. ஏன்னா அவர் தான் கூப்பிட்ட உடனே வருவார்னு அந்த அம்மாவுக்கு தெரியும். ஆபிரகாம் விட்டு வந்த கொஞ்ச நாள் அப்படி இருந்துச்சு. ஒரு தலைமைத்துவத்தை விட்டு, அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தை விட்டு விலகுற பொழுது கொஞ்ச நாள் அந்த அபிஷேகம் கிருபை தாண்டவமாடும்.